Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க மக்களே. உங்கள் ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். இன்றைக்கி நம்ம கிச்சன் கலாட்டாவில் என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பால் காய்ச்சியாச்சு. பால் அடுப்பில் வச்சுட்டு டீயை, இது வந்து சீரகத்தண்ணி. சீரகத்தண்ணி வந்து என் பையனுக்கு டெய்லி சீரகத்தண்ணி வச்சாச்சு. ஒரு அடுப்பில் பால் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் நறுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா இன்றைக்கி குழம்புக்கு வந்து குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுச்சவில் குருமா. சாம்பார் ஓயாமல் வச்சுக்கிட்டே இருக்கோமா, இன்றைக்கி குருமா வச்சு பார்க்கலான்னு வச்சேன். நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருந்துச்சு. குருமா எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான். சவுச்சவு மட்டும் போட்டேன். அதில் உருளைக்கிழங்கு பட்டாணி இதெல்லாம் போடுவோம். அது போடாமல் இன்றைக்கி சவுச்சவ் போட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு விஷயம், தக்காளியை வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க மக்களே. இது வந்து அந்த இதோட சாப்பிட்டோம் அப்படின்னா கல்லடைப்பு வரும்னு சொல்கிறாங்க. அதனாலவே நான் ரொம்ப நாளாகவே எனக்கு தெரிஞ்சதுலேருந்து, தகவல் தெரிஞ்சதுலேருந்து நான் இந்த மாதிரி தான் செய்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். தக்காளியில் வந்து அந்த மேலே உள்ளதை மட்டும் கட் பண்ணி போட்டுருங்கப்பா. கட் பண்ணி போட்டு சமைங்க. அது வந்து நமக்கு எப்படி வேஸ்ட்டு தான். அதனால் கல்லடை போகிறதுனா அதை கட் பண்ணி போட்டுறது நல்லது தானே. அதனால் நான் எப்போயுமே கட் பண்ணி போட்டுருவேன். குருமாக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து என் மகனுக்கு டீ டீ ஆல்ரெடி போட்டு உங்கள் பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். திருப்பி அவன் எந்திரிச்சோன்னே அவனுக்கு டீ, எனக்கு வந்து கடுண்டீ போட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருமாக்கு நம்ம எப்படி வதக்கி அரைக்கிறோமோ குருமாக்கு அதே மாதிரியே ஃபாலோ பண்ணேன். பரவாயில்ல, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. புளிக்குழம்பு பொழுதன்னைக்கு சாப்பிட்றதுக்கு, புளிக்குழம்பு சாம்பாரையும் சாப்பிட்றதுக்கு சவு சவுவில் இன்றைக்கி புது விதமாக குருமா வச்சு பார்த்தேன். டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அதுக்கெல்லாம் சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நல்லா வந்து வதக்கிடணும். காயை ரெண்டு நிமிஷம் வதக்கணும். அதுக்கப்புறம் மிளகாப்பொடி போட்டு வதக்கணும். இந்த மெத்தடில் எப்பயுமே குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது வந்து குருமாக்கு த தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் நல்லா வதக்கி அரைச்சிட்டேன். வதக்கி அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சு அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம இறக்கிற வேண்டியதான். பொரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல். அவரைக்காய் பொரியல் தேங்காய் பூ போட்டு அது சூப்பராக பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பும் சுண்டக்கடலையும் நேற்று சாமி கும்பிட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அது கொஞ்சம் மிஞ்சிருச்சு. அதை என்ன பண்ணுறது, வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அது தேங்காய் வேறு போட்டிருந்தோமா, அதை நல்லா எண்ணெய் ஊற்றி சிக்கன் பொடியை போட்டு, உப்பெல்லாம் போடலை, ஆல்ரெடி உப்பு இருக்குது. அதனால் வந்து அப்படியே எண்ணெயிலே பரட்டி எடுத்துட்டேன்ப்பா.
அதுவும் அருமையாக இருந்துச்சு, அருமையான டேஸ்ட்டு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம். இன்றைக்கி டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி தான். இட்லி தோசை ரெண்டுமே இன்றைக்கி செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடையில் வந்து எங்கள் மாமா உளுந்த வடை வாங்கிட்டு வந்துட்டார். உளுந்த வடை கார சட்னி. இதான் இப்போ காலை டிஃபன். மத்தியானம் லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுச்சவில் குருமா, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சுண்டக்கடலை மசாலு, அவரைக்காய் பொரியல். இவ்வளோ தான் இன்றைக்கான சமையல். அதோட தயிரும் சேர்த்துக்கிருவேன். எப்பயுமே தயிர் இருக்கும் வீட்டில். ரெண்டாவதாக தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கிறது. இவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வந்து கிச்சன் கலாட்டாவில் சமையல் வேலை முடிஞ்சது. உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன சமையல் எப்படி செய்வீங்க? ஏதாவது வித்தியாசமான சமையல் இருந்தாலும் அக்காவுக்கு கமெண்டில் போடுங்கப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.